வேடசந்தூர் அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம், புதிய பயணிகள் நிழற்குடை, பகுதி நேர ரேஷன் கடை, வகுப்பறை கட்டிடங்கள், அங்கன்வாடி மையம் ஆகியவற்றை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் கோவிலூர் ஊராட்சி ராமநாதபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இம்முகாமில் இருதயம், காது, மூக்கு, தொண்டை, பல், எலும்பு போன்ற 17 துறை சார்ந்த மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு துறை சார்ந்த சிகிச்சை அளித்தனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் பயணியர் நிழற்குடை திறப்பு விழா, வெரியம்பட்டியில் புதிய பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு விழா மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்குதல், விரியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் புதிய 2 வகுப்பறை கட்டிடங்கள் திறப்பு விழா, கூவக்காப்பட்டியில் புதிய அங்கன்வாடி மையம் திறப்பு விழா, கோலார்பட்டியில் பொங்கல் தொகுப்பு வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் வட்டார மருத்துவ அலுவலர் பொன் மகேஸ்வரி, கூவக்காப்பட்டி மருத்துவ அலுவலர் சிவனேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சீதாலட்சுமி, சரவணன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் போரப்பன், திமுக மாவட்ட பிரதிநிதி ஓ.பி. பாலு, முத்துகிருஷ்ணன், ஊராட்சி செயலாளர் திருமுருகன், எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்தி, வார்டு கவுன்சிலர் தங்கப்பாண்டி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பிடிஓ சரவணன் அவர்களே, அதே போல் மற்றொரு ரெகுலர் பிடிஓ அவர்களே, ஏஇ பாலன் அவர்களே.